அப்படின்னா சந்நதம் புத்தகம் முழுக்க முழுக்க வந்து ஒரு உணர்வுகள் நிரம்பிய ஒரு புத்தகம். எழுத்தாளர் சுரேஷ் பரதன் அவர்கள் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் நெல்லை மாவட்டத்தை மட்டும் இல்லாமல் நகர்ப்புற வாழ்க்கையும் பேசுது. பிற மாநிலங்களில் வாழக்கூடியவர்களுடைய வாழ்க்கையை பேசுகிற சிறுகதைகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. இதில் மிக முக்கியமாக தலைப்பு கதையான சந்நதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த கதை ஒரு குடும்பத்தில் இளம் வயதில் ஏற்பட்ட ஒரு மரணம், அதன் தொடர்பாக வரக்கூடிய செய்திகள், அந்த வேதனைகள், அதனுடைய பின்னால் இருக்கக்கூடியது, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இழப்பின் வலியை எப்படி வந்து அது நகர்த்துது அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதையில் நம்மளால் பார்க்க முடியும். சின்ன சின்ன நுண்ணுணர்வுகள், நம்ம உணர்வுகள் அப்படிங்கிறதை காட்டிலும் நுண்ணுணர்வுகள்ங்கிறது நமக்குள்ளே ரொம்ப ஆழ்மனதிலிருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படியானது. என்ன குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் பல கதைகள், அதாவது இதில் தொகுப்பில் இருக்கிற எல்லா கதைகளுமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விதத்தில் தனித்துவம் வாய்ந்ததுன்னா கூட சில குறிப்பிட்ட கதைகள், உதாரணமாக சொல்லப்போனால் செக்மேட்னு ஒரு சிறுகதை. அந்த கதையை வந்து வாசிப்பை நேசிப்போம் குழு மூலமாக வந்து ஒரு கதையாடலுக்காக எடுத்து அதை குறித்து பேசினாங்க. எல்லோரும் அந்த கதையை வாசிச்சுட்டு வந்து பேசும்போது ஒவ்வொருவருடைய பார்வையும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து அது வெளிப்பட்டது. ஒரு அற்புதமான சிந்தனைக்கு சொந்தக்காரன், ஒரு விளையாட்டில், செஸ் விளையாட்டில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு மனப்பிறழ்வுக்கு ஆளாகிறான். அந்த மனப்பிறழ்வுக்கு ஆளாகனவ ஆளானவனை அந்த குடும்பம் எப்படி கையாளுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதையில் ரொம்ப நுணுக்கமாக எழுத்தாளர் சுரே சுரேஷ் பரதன் எழுதியிருக்கார். இந்த நகர்வுகள்லாம் வந்து நம்ம இந்த மனித உணர்வுகளை எப்படி நாம் வந்து வச்சுக்கணும், அதே போல் மனித உணர்வுகள் நம்மை வந்து என்ன மாதிரியான இடத்துக்கு நகர்த்துது அப்படிங்கிறதையெல்லாம் இந்த கதைகளின் மூலமாக நமக்கு தெரிஞ்சிக்க முடியும். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா உளவியல் சார்ந்த கதைகள். நமக்கு வந்து உளவியல்ங்கிறது சரியான சொல்லாடல் அல்ல, உளத்தியல்னு சொல்லலாம். ஆனாலும் அது பொதுவெளியில் உளவியல்னே பரவிட்டதுனால நம்ம வந்து அதை உளவியல்னே நான் குறிப்பிடுறோம். நான் அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கதைகள், சுரேஷ் பரதனுடைய கதைகள், அவருக்குன்னு வந்து அவர் தேர்ந்தெடுக்கிற கருப்பொருள்கள், அவர் அதை கையாளக்கூடிய மொழி, அதை ப்ரெசன்ட் பண்ணுற விதம், இதெல்லாம் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதத்தில் தனிச்சிறப்பு மிக்கது. அதே போல் ரோஜா தோட்டம்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையும் அதே போலத்தான். ஒரு கணவன் மனைவி, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனுடைய தம்பி, இந்த உறவுகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய நிகழக்கூடிய நடப்புகளை சொல்லக்கூடிய ஒரு கதை.